Hi friends, welcome to Shobana's Needle Studio. இந்த வீடியோவில் நான் ஒர்க் பண்ண ஆல்பம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இது வந்து பேசிக்கு அண்டு அட்வான்ஸு ரெண்டு ஆல்பமுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்து காட்ட போகிறேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து பேசிக் லெவல் ஆல்பம். இதில் வந்து மொத்தமாக நமக்கு 80 ஸ்டிச்சஸ் வந்து வரும். ஓகேங்களா? பேசிக்கில் 40, அட்வான்ஸில் 40 அப்படின்ட்டு 80 ஸ்டிச்சஸ் வரும். உங்களுக்கு எக்ஸ்ட்ராவும் வந்து நான் வந்து சொல்லி கொடுப்பேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து 6 மந்த்து கோர்ஸு. நான் Class போன இடத்துல 6 மந்த்து கோர்ஸு தான் நான் போனேன். ஸோ அங்கே வந்து நான் பண்ண ஒர்க்கெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நான் பேசிக்காக இருக்கும்போது எப்படி பண்ணினேன், அதாவது பிகினராக இருக்கும்போது எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இது எல்லாமே வந்து நான் பண்ணியிருக்கக்கூடிய ஒர்க்கு தான். இது வந்து ப்ராஜெக்ட் ஒர்க்கு. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு ஸ்டிச்சஸுக்குமே நம்ம வந்து டிசைன் வந்து பண்ணணும். சரிங்களா? அதனால் வந்து நான் ப்ராக்டிஸும் பண்ணிவிட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டிசைனை சூஸ் பண்ணி அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரியே நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம கப்புள் டிசைன். ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து நான் ஒரு இமேஜை சூஸ் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதில் வந்து நான் எப்படியெல்லாம் பண்ணியிருக்கேன், அதாவது பிகினராக இருந்து நான் இப்போது Class எடுக்கிற லெவலுக்கு வந்து வந்திருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கும் வந்து இதே மாதிரியே கற்றுக்கணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் ஆர் கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் வந்து நான் சொல்லிடுறேன். சரிங்களா? நம்மளுடைய Class வந்து 3 மந்த்து கோர்ஸ் தான். நாம் வந்து Class முடிச்சுட்டு அதுக்கப்புறமா 2 ப்ளவுஸும் வந்து நம்ம பண்ணி காட்டுவோம். அதுக்கப்புறமா சர்டிஃபிகேட்டும் வந்து நான் ப்ரொவைட் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ இந்த டிசைன்ஸ் எல்லாமே பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணது, அதுக்கப்புறமா டிசைனை சூஸ் பண்ணி ஒரு டிசைனில் எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறது தான். ஏன்னா ஸ்டிச்சஸை மட்டும் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு எல்லா டிசைனுமே ஒர்க் பண்ண தெரியாது. அதனால தான் நம்ம வந்து ஸ்டிச்சஸும் சொல்லி கொடுத்து ஒரு டிசைனை சூஸ் பண்ணி அதில் எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறதையுமே நம்ம வந்து சொல்லி கொடுத்துட்றோம். ஓகேவா? ஸோ இந்த இமேஜ் எல்லாமே வந்து நம்ம கிளாஸில் பண்ணது தான். ஸோ இதுவுமே வந்து நான் சூஸ் பண்ணி ஒர்க் பண்ண டிசைன் தான். ஓகேவா? நான் கிளாஸ் போன இடத்துல நானே இமேஜை சூஸ் பண்ணி ஒர்க் பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணது தான். ஓகேவா? ஸோ இதே மாதிரி தான் நானும் பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? உங்களுக்கு வந்து எந்த ஒரு கரெக்ஷன்ஸ் இருந்தாலுமே நான் அதை வந்து உங்களுக்கு சொல்லிடுவேன். ஓகேவா? சரியில்லைன்னா ஒன்ஸ் மோரும் வந்து பண்ண சொல்லுவேன். ஏன்னா தவறாக பண்ணிவிட்டு நம்ம ஒரு ப்ளவுஸ்லன்னு வரும்போது அதே கான்செப்டோடு தான் நீங்கள் வந்து பண்ணுவீங்க. அதனால தான் எப்பொழுதுமே கரெக்ஷன் பார்த்து நம்ம வந்து பண்ணுறது. நீங்கள் என்னுடைய வீடியோ பார்த்து பண்ணுறீங்க அப்படின்னாலும் வீடியோ பார்த்து பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் சரியாக பண்ணியிருக்கீங்களா இல்லை தப்பாக பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. ஓகேவா? அதனால தான் வந்து கிளாஸில் ஜாயின் பண்ண சொல்கிறேன். சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பேசிக் லெவல். ஓகேவா? நான் பேசிக்கில் பண்ணியிருக்கக்கூடிய டிசைன்ஸ் 40க்குமே உங்களுக்கு வந்து நான் இந்த வீடியோவில் வந்து காட்டுறேன். அடுத்தது அட்வான்ஸ் லெவலில் இருக்கக்கூடியதையும் உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். ஓகேவா? ஸோ இதோட வந்து நமக்கு இந்த ஸ்டிச்சஸோட முடியுது 40 ஸ்டிச்சஸ். சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து அட்வான்ஸில் நான் என்னெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். அட்வான்ஸில் பாருங்கள், நம்ம வந்து இந்த ஆல்பத்தில் த்ரெட்டில் எம்போஸ்டு ஸ்டிச் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் நான் வந்து பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ இதுலேயும் வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸ்டோன் ஒர்க்கும் பண்ணியிருக்கோம், ஜர்தோசி ஒர்க்கும் பண்ணியிருக்கோம், சுகர் பீட் ஒர்க்கும் பண்ணியிருக்கோம், கட் பீட் ஒர்க்கும் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லா ஒர்க்குமே நமக்கு வந்து இந்த 80லே நமக்கு வந்து கவர் ஆகிடுது. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் ஸோ எக்ஸஸாக உள்ள கிளாஸுமே உங்களுக்கு நான் வந்து சொல்லிக் கொடுப்பேன். எனக்கு என்னெல்லாம் தெரியுமோ அது எல்லாமே உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்லிக் கொடுப்பேன். ஓகேவா? ஸோ இது வந்து சுகர் பீடுலேயே நம்ம வந்து வாட்டர் ஃபில்லிங் ஸ்டிச்சும் வந்து அட்வான்ஸ் லெவல்லையும் நம்ம வந்து போடுவோம். ஓகேவா? பேசிக்கில் வந்து த்ரெட் ஒர்க்காக பண்ணுவோம். அட்வான்ஸ் லெவலில் வந்து பீடுலேயே நம்ம வாட்டர் ஃபில்லிங் ஸ்டிச்சும் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரியும் வந்து நம்ம டிசைன் பண்ணுவோம். ஜர்தோசிலையும் வந்து நம்ம டிசைன் வந்து பண்ணுவோம். ஓகேவா? நம்ம என்னென்னலாம் ஸ்டிச்சஸ் பண்ணுறோமோ அது எல்லாத்துக்குமே நம்ம டிசைனும் வந்து பண்ணுவோம். டிசைனும் பண்ணிவிட்டு ரெண்டு ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்லுவேன். நீங்கள் ரெண்டு ப்ளவுஸும் பேசிக்கில் ஒரு ப்ளவுஸ், அட்வான்ஸில் ஒரு ப்ளவுஸுன்னு ரெண்டுமே வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ என்னுடைய ஆல்பத்தில் என்னெல்லாம் கவர் ஆகிருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு நான் வந்து சொல்லி கொடுத்துருவேன். சரிங்களா? ஸோ இது வந்து ஜர்தோசிலே மேட் ஃபில்லிங் ஸ்டிச்சு. ஓகேங்களா? மேட் ஃபில்லிங் ஸ்டிச்சு. அடுத்தது வந்து இந்த ஸ்டிச்சஸ் வந்து நம்ம நெக்கோடைய பார்டருக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து நான் வந்து எல்லா ஸ்டிச்சஸுமே பண்ணியிருக்கேன். நான் வந்து பேசிக்கில் எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணேன், அதாவது ஸ்டார்டிங் லெவல் என்னுடையது என்ன, அட்வான்ஸில் எப்படி பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து நான் காமிச்சிருக்கேன். ஓகேவா? ஸோ இதெல்லாம் பண்ணிட்டும் நான் வந்து உங்களுக்கு கிளாஸும் வந்து எடுத்துட்ருக்கேன். என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து தெரியும் நான் எப்படி கரெக்ஷன் சொல்லியிருக்கேன், ஒரு ஒர்க்கு சரியில்லைன்னா அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதும் நான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? ஸோ இது வந்து நான் எல்லாமே, அதாவது ஜர்தோசியில் நம்ம அந்த ஜர்தோசிலேயே மொத்தம் 2 டைப்ஸ் இல்லைன்னா 3 டைப்ஸில் வந்து நமக்கு கிளாஸ் இருக்கும். அந்த 3 டைப்ஸ் ஆஃப் கிளாஸுமே சேர்ந்து இதில் வந்து நான் ஒர்க் பண்ணியிருப்பேன். ஓகேவா? ஃபேஸுக்கு வந்து த்ரெட் ஒர்க்கும் மற்ற எல்லா இடத்துலையுமே ஜர்தோசி ஒர்க்கும் நான் வந்து பண்ணியிருப்பேன். அடுத்தது வந்து நம்ம மிரர் ஒர்க்கும் வந்து பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இந்த மிரர் டைப்பில் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருவேன். அடுத்தது வந்து நம்ம கட் ஒர்க் டிசைனும் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இப்போ ப்ளவுஸ் வந்து கட் ஒர்க் டிசைன் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகவும் இந்த டிசைனை வந்து நம்ம பண்ணிவிடுவோம். ஓகேவா? இந்த கட் ஒர்க்கில் மொத்தம் 3 டைப்ஸ் ஆஃப் கட் ஒர்க் இருக்குது. சரிங்களா? இது எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருவேன். இது ஒரு விதமான கட் ஒர்க், அது ஒன்று, அதுக்கப்புறமா இந்த சைடில் ஒன்று போட்டிருக்கேன் இல்லையா? ஸோ இதுவுமே ஓகேவா? ஸோ 3 டைப்ஸுமே நம்ம வந்து சொல்லி கொடுத்துருவோம். சரிங்களா? உங்களுக்கு வந்து இது எல்லாமே நான் எப்படி காமிச்சிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ உங்களுக்கு கிளாஸில் சேர இன்ட்ரெஸ்ட்டுன்னா மேலே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது வந்து பேட்ச் ஒர்க்கு. ஓகேங்களா? ஸோ பேட்ச் ஒர்க்கிலே நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை கட் பண்ணி த்ரெட் ஒர்க்கு வச்சு நம்ம ஒர்க் பண்ணக்கூடியது. ஓகேவா? ஸோ இது வந்து நீங்கள் அட்வான்ஸ் லெவல் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது புரியும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்கெலாம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது புரியும். அந்த இடத்துல வந்து நான் பெயிண்டிங் ஒர்க்கு பண்ணியிருக்கேன். ஓகேவா? என்னுடைய க்ரியேட்டிவ்க்கு ஏற்ற மாதிரி நான் வந்து அதில் பெயிண்டிங் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களுடைய க்ரியேட்டிவ்க்கு ஏற்ற மாதிரி டிசைன் வந்து எல்லாமே பண்ணலாம். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து பேட்ச் ஒர்க்லேயே டைப் 2, இது வந்து 3D work. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஒரு ஃப்ளவரை 3Dயாக எப்படி கட் பண்ணுறது, எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லி கொடுத்துருவேன். 3Dயும் சொல்லி கொடுப்பேன், 5D ஒர்க்கும் நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். ஓகேவா? ஸோ இதோடைய ஃபைனல் வந்து நமக்கு காயின் ஒர்க்கு தான். ஓகேவா? இந்த லட்சுமி காயின் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த லட்சுமி காயின் ஒர்க்கு தான். இது வந்து ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். நமக்கு வந்து 80 ஸ்டிச்சஸுமே இந்த பேசிக் டு அட்வான்ஸ் லெவலில் ஃபினிஷ் ஆகிடுது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு என்னுடைய கிளாஸில் சேர இன்ட்ரெஸ்ட்டுன்னா மேலே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கிளாஸை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.